ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்பவும் ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
செஞ்சிடலாங்க. நிறைய பேருக்கு அதிரசம்னாலே ஒரு பயம். என்னென்னா பாகு வந்து இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி ரொம்பவே ஈஸியான மெத்தடில் செய்யலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே பாத்திரம் வச்சு அதில் ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதை விட அதிகமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. 1.5 கப் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துட்டு ஜஸ்ட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அப்படி கொதித்து கரைஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அரிசி மாவு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு அரை கிலோ போல் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் நல்லா கொதிக்கிற இந்த மாவை, அதாவது இந்த தண்ணியை வந்து இந்த மாவில் ஊற்றி அப்படியே இப்படி கலக்கணும். ஒரு கரண்டியை வச்சு கலக்குங்க. இப்படி ஊற்றி ஊற்றி கலக்கிக்கணும். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இனிப்பு வந்து நம்மளுக்கு தெரியும் இல்லையா? இப்போ அரை கிலோவுக்கு எவ்வளோ வெல்லம் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி கலக்கிக்கிட்டே மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணும்போதே நீங்கள் கன்சிஸ்டன்சி பார்க்கலாம். நான் எந்த பாகும் எடுக்கலை, பதமும் பார்க்கல, அப்படியே தான் ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கெட்டியாக இந்த மாதிரி நமக்கு வந்து இந்த அதிரசம் பாகோட பதம் எப்படி வருமோ அந்த அளவுக்கு மாவு வந்து சூடாகவே இருக்கணும். அந்த தண்ணி வந்து நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது சுட சுடவே இருக்கணும். இப்படி நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு நம்ம மிக்சிங்கை ஊற்றி இப்படி கலந்து வச்சுக்கலாம். ஒரு வேளை நமக்கு அதிகமாக வந்து தண்ணி ஆகிடுச்சு அப்படின்னா மாவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இல்லை வந்து மாவு அதிகமாக இருக்குது தண்ணி பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி பண்ணி அதில் வெல்லம் போட்டு கரைச்சி அப்படியே ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. அரை மணி நேரம் கழித்து இந்த மாதிரி இருக்கும் மாவு. இதை எடுத்து அப்படியே தட்டி உங்களுக்கு வந்து இந்த ஃப்ளேவருக்கு ஏலக்காய் பிடிக்கும்னா ஏலக்காவும் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணியிருக்கலாம். இல்லை சோம்பு மிக்ஸ் பண்ணலாம். நான் வந்து அப்படியே எடுத்து இந்த மாதிரி தட்டி எள்ளு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இங்கே அந்த எள்ளில் வந்து இதை டிப் பண்ணி அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் நல்லா சூடு பண்ணியாச்சு ஏற்கனவே. இதை வந்து இந்த மாதிரி தட்டி இதில் வந்து இந்த மாதிரி ஜஸ்ட் கொஞ்சமாக எள்ளு இப்படி மேலே போட்டு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அந்த வாசனையும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படியே எண்ணெயில் போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்க எண்ணெயில் போட்டு அப்புறமா மீடியமான ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு, அதாவது கொஞ்சம் மீடியமான ஃப்ளேம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கணும். ஏன்னா உள்ளுக்குள்ளே வேகாது இல்லைங்களா? அதனால் இப்படி நம்ம எப்போவும் அதிரசம் பொரிக்கிற மாதிரி கன்சிஸ்டன்சிலேயே வச்சு எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான அதிரசம் பாகெடுக்காமல் பதம் பார்க்காம பட்டுன்னு ரெடி ஆகிடும். ஈவினிங் டைமில் கூட குழந்தைங்களுக்கு நீங்கள் டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். ஸ்கூல்லேருந்து வந்த உடனே கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.